எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு பிறகு market வந்து நல்லா வந்து ஒரு மேலே வந்துட்டு இருந்தது. திடீர்னு வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஃபால் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. எதனால் market வந்து சடனாக வந்து கீழே வந்திருக்கு? இந்த வாரம் market வந்து எப்படி இருந்துச்சு, அடுத்த வாரம் market வந்து எப்படி இருக்கும், சப்போர்ட் லெவல், ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்ன, பையிங் அண்ட் செல்லிங் லெவல்லாம் என்ன, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய டே கேண்டில் சார்ட். இது வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை நிஃப்டி வந்து ஒரு மைனஸ் இரநூத்தி ஏழு பாயிண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தொம்போதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது ஏப்ரல் மந்தினுடைய கான்ட்ராக்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பொதுவாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பிறகு இந்த ஏப்ரல் மந்த் வந்து மார்க்கெட்டில் வந்து நல்லா வந்து ஒரு புல்லிஸ் வந்திருக்கு. இந்த மந்தில் வந்து எஃப்ஐஸ் மட்டும் இது வரைக்கும் முப்பத்தையாயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா பை பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty அதனுடைய லைஃப் டைம் ஹையும் பிரேக் பண்ணி மேலே போய் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் போயிருக்கு. இப்போ நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தில் மட்டும் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது வரைக்கும் மேலே போயிருக்கு. கீழே அதே மாதிரி திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது வரைக்கும் கீழே வந்திருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுடைய எண்டில் அதற்கான லிங்க் இருக்கும், அதையும் பார்த்துருங்க. இப்போ இந்த வாரம் இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங்கை வச்சு அடுத்த வாரம் சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level. இப்போ market வந்து நல்லா மேலே போயிட்டு இருக்கிற டைமில் தான் ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா ஒரு பேனிக் செல்லிங் கிரியேட் ஆகி கீழே வரும். அந்த மாதிரி தான் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரும் அப்படிங்கிற வந்து ஒரு பேனிக் கிரியேட் ஆகி அதனால் market வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர்னே நம்ம வந்து சொல்லலாம். ஒரு பேனிக் செல்லிங் வந்து கிரியேட் ஆகிருக்கு. இப்போ அடுத்தது இங்கே லெவலில் இருந்து அடுத்த வாரத்துக்கான சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரத்திற்கான வந்த ஹை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ், அதாவது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டு. இதை பேஸ் பண்ணி தான் இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவ்மெண்ட் ஆகும். அதாவது இந்த ஹையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது இந்த லெவல்ஸ்க்கு மேலே market க்ளோஸ் ஆகி சஸ்டைனாக இருக்குன்னா கோ டு லாங். ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி நாலு எட்நூறு இருபத்தையாயிரம் வரைக்குமே வரதுக்கான சான்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அதாவது இருபத்தி நாலு முந்நூற்றி அறுபதுக்கு மேலே சஸ்டைனாக க்ளோஸ் ஆகணும். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணு எட்நூறு இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்து க்ளோஸ், அதாவது இந்த லெவலு இதை உடச்சி கீழே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சஸ்டைனாக கீழே இருக்குது. திரும்ப இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு பிரேக் பண்ண முடியல, அப்படியே வந்தாலும் செல்லிங் வருது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு ஷார்ட் தான். திரும்ப வந்து market நாலு லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். அதாவது இருபத்தி மூணு ஐநூற்றி இருபது இந்த ரேஞ்சு வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து market வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல் சப்போர்ட் எடுக்கல. அதாவது இருபத்தி மூணு எழுநூற்றி இருபது இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த இடத்துல எடுக்க முடியல அப்படின்னா திரும்ப இங்கே வந்துட்டு இருபத்தி மூணு ஐநூற்றி இருபது இங்கே வந்துட்டு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரத்துக்கான மார்க்கெட்டினுடைய மெயினான லெவல்ஸ். இருபத்தி நாலு முந்நூற்றி அறுபது ஒரு ரெசிஸ்டன்ஸும் இருபத்தி மூணு எட்நூறு வந்து ஒரு சப்போர்ட்டும் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை வச்சு தான் அடுத்த வாரத்துக்கான ஒரு prediction buying level and selling லெவலாக நம்ம வந்து பண்ண முடியும். இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.